வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TRIPLE SHOT நிகழ்ச்சியினூடாக. வாரந்தோறும் பல சுவாரஸ்யமான பொது தகவல்களை வழங்குவதற்காக உங்களுடன் இணைந்திருக்கும் நான் என்றும் உங்கள் அன்பின் பிஜே துஷா. நிகழ்வின் வரிசையில் முதலாவதாக வித்தியாசமான முயற்சியில் தெருநாய்களுக்கு உணவு வழங்கும் ATM இயந்திரம். ATM இயந்திரம் என்பது பொதுவாகவே மக்கள் எல்லோரும் பணம் எடுப்பதற்கு தான் பயன்படுத்துவார்கள். ஆனால் இங்கு ஒரு வித்தியாசமான முறையில் நாய்களுக்கு உணவு வழங்குவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். ATM இயந்திரம், அதாவது நாய்களுக்கான உணவு வழங்கும் இயந்திரம் தற்போது வைரலாகி வருகின்றது. நாய்களுக்கு உணவு வழங்குவதற்கு ATM இயந்திரமா என்று தானே சிந்திக்கின்றீர்கள். எதிலும் ஒரு வித்தியாசம் இருக்கத்தானே வேண்டும். அதற்காகத்தான் இந்த முயற்சி. துருக்கியின் இஸ்தான்புல் நகரத்தில் பல இடங்களிலும் இந்த இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்களில் பிளாஸ்டிக் போத்தல்களை போட்டால் அடுத்த பக்கத்தில் இருந்து நாய்களுக்கான உணவு மற்றும் நீர் ஆகியன விநியோகிக்கப்படுகின்றது. இதன் மூலம் சுற்றாடலில் உள்ள கழிவுகளும் குறைவடைவதோடு நாய்களும் பசி இல்லாமல் உண்ணும். விலங்குகள் நல ஆர்வலரான என்ஜின் கிர்கின் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளார். இருந்த போதிலும் இதற்கு பலரும் தற்போது வரவேற்பை அளித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவும் காணப்படுகின்றது. அடுத்ததாக, நீங்கள் அதிகளவான நொறுக்கு தீன் சாப்பிடுகின்றீர்களா? அவ்வாறென்றால் உங்களுக்கு தான் முடி உதிர்வு ஏற்படுகின்றதா? காரணம் என்ன? ஆய்வுகளில் வெளிவந்த தகவல்கள். வயது ஏற ஏற உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடையும். அதனால் முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுவதும் இயல்புதான். ஆனால் தற்சமயம் இளம் வயதிலேயே பெண்களுக்கு முடி உதிர்வு என்பது அதிகளவானோரிடம் ஏற்படும் ஒரு பிரச்சனையாகவும் காணப்படுகின்றது. அதிலும் 36 வயது முதல் 40 வயது வரை உள்ள பெண்களின் 51% இந்த முடி உதிர்தல் பிரச்சனையை சந்திக்கின்றார்கள். இதற்கு மிக முக்கிய காரணமான மன அழுத்தம், பதற்றம் போன்றனவையே. வீடு மற்றும் அலுவலகங்களில் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக முடி உதிர்தல் பிரச்சினை அதிகரிக்கின்றது. அது மட்டுமன்றி இரத்த சோகை, தலையில் ஏற்படும் பொடுகு தொல்லை, ஹோர்மோன் ஏற்ற இறக்கங்கள், ஊட்டச்சத்து குறைபாடு, அதிகளவான நொறுக்கு தீனிகள் உண்ணுதல், புகைப்பழக்கம், மது பழக்கம் ஆகியவையும் முடி உதிர்வுக்கு காரணங்களுள் ஒன்றாகும். முடி உதிர்வை தடுக்க உணவு கட்டுப்பாடு மற்றும் யோகா, இசை போன்றனவும் உதவும். நமது வாழ்க்கை முறையை மாற்றியமைத்தாலே முடி உதிர்வு பிரச்சினையிலிருந்து விடுபடலாம். ட்ரிபிள் ஷாட்டின் சினிமா பகுதியில் அடுத்தடுத்து ஒரே நாளில் வெளியாகும் 4 தமிழ் திரைப்படங்கள் உச்சகட்டத்தில் ரசிகர்களும் எதிர்பார்த்துள்ளனர். தமிழ் சினிமாவில் ஒரே நாளில் முன்னணி நடிகர்களின் படங்கள் வெளியாக உள்ளது. ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள தங்கலான் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் அதே நாளில் டாப் ஸ்டார் பிரசாந்த் ஹீரோவாக நடித்துள்ள அந்தகன் திரைப்படமும் வெளியாகின்றது. கடந்த வாரம்தான் இதற்கான அறிவிப்பும் வெளிவந்தது. அது மட்டுமன்றி கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியாக உள்ள ரகு தாத்தா திரைப்படமும் ஆகஸ்ட் 15 அன்று வெளியாகும் என அறிவித்துள்ளனர். இதுவரை 3 நட்சத்திரங்களின் திரைப்படங்கள் ஒரே நாளில் வெளியாகி இருந்த நிலையில் தற்போது அருள்நிதி நடிப்பில் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் உருவாகியுள்ள டிமாண்டி காலனி திரைப்படமும் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வெளியாகின்றது என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் திகதி தங்கலான், அந்தகன் மற்றும் ரகு தாத்தா, டிமாண்டி காலனி என 4 திரைப்படங்கள் ஒரே நாளில் வெளியாக உள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில் பலத்த வரவேற்பையும் பெற்றுள்ளதுடன் அதிகளவான ஆர்வத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் ஒரு TRIPLE SHOT நிகழ்ச்சியில் சுவாரஸ்யமான பொது தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.
Preview.